எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட ஃபிஃப்டி நைன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video, ஆட் விளம்பரம். எத்தனை பேர் நம்ம ஆட் பார்க்குறோம்? பார்க்குறதில்ல. ஆட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு awareness video, விழிப்புணர்வு video நிறைய வந்து போடுறாங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ digital arrest ஸ்கேம்னு சொல்லிட்டு நான் ஒரு video பதிவு பண்ணியிருப்பேன். அதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியும், நான் பதிவு பண்ணியிருப்பேன். இருந்தாலும் அகைன் இப்போ ஆடு வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு சேனல் பார்த்துட்ருக்கோம், ஒரு மூவி what ever, ஒரு நாடகம், ஒரு ஒரு வந்து நிகழ்ச்சி, ஈவெண்ட்ஸ், ஸோ எதுவாக இருந்தாலும் டிவியில் நம்ம ஷோ பார்க்கும்போது நடுவில் ஆட் வரும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். digital arrest ஸ்கேம் சொல்லிட்டு இப்போ எங்கே பார்த்தாலும் இது பண்ணிகிட்ருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மந்த் வரைக்கும் இந்த digital arrest ஸ்கேமில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு முறை சைபர் கிரைம் நிறைய வந்து awareness விழிப்புணர்வுலாம் போட்டிருக்காங்க. எப்படி இருந்துமே ஏமா ஏமாற்றங்கள் அதிகம். ஸோ பெங்களூரை சேர்ந்த ஒரு நான் ஒரு பெண் வந்து இழந்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு கோடி வந்து இழந்திருக்காங்க. பெங்களூரை சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயது பெண், அவங்க வந்து digital arrest மூலயமா வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றிருக்காங்க. இதை வந்து இப்போ நிறைய நியூஸில் வந்து சொல்கிறாங்க. நியூஸ் பார்க்குறவங்க ஓகே. ஸோ என்னோடய பதிவு பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரணும், அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஆட் விளம்பரத்துலேயே சொல்லுவாங்க. digital அரெஸ்ட்னால் என்ன தெரியுங்களா? அதாவது உங்களுக்கு digital arrest மூலயமா உங்களை கைது பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு உங்கள் செல்லுக்கு ஒரு மெசேஜ் வரும். செகண்ட் video கால் வரும் புது நம்பர்லேருந்து. அட்டன் பண்ணிடாதீங்க. அப்படியே அட்டன் பண்ணாலும் உங்களை மிரட்டுவாங்க. உங்களை அதாவது digital அரெஸ்ட்ன்றது கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ரெடி பண்ணி இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி உங்களை ஏமாற்றுவாங்க. தயவு செய்து அப்படி ஏமாந்துடாதீங்க. இந்திய சட்டத்தின் படி கீழ் இந்த digital அரெஸ்ட்ன்ற ஒரு ஒரு விஷயமே கிடையாது. நல்லா ஃபேக் பண்ணி நம்மளை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. மக்களே விழிப்புணர்வோடு இருங்க, அவேர்னஸோடு இருங்க. பல கோடி ரூபாவை இழந்துட்டாங்க, அப்படியே ஹேக் பண்ணிட்டாங்க.
உங்கள் டீட்டெயில்ஸ் பூரா அவங்க கையில் இருக்குது, ஹேக் பண்ணிடுறாங்க. ஏன்னா நீங்கள் இந்த video கால் அட்டன் பண்ணிடுறீங்க, உங்களை மிரட்டுறாங்க, தனியாக வாங்கன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் எடுத்துகிட்டு தனியாக வாங்க, ஒரு அறைக்குள்ளே வாங்கன்னுவாங்க. அந்த அறைக்குள்ளே போனீங்கன்னா உங்களை digital arrest பண்ணிட்டோம், எவிடன்ஸ் இருக்குது பாருங்கள் உங்கள் பேரில் அப்படின்னு சொல்லி சும்மா ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட காமிப்பாங்க. உங்களை கைது பண்ணுறதுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. நீங்கள் ஏமாந்துடாதீங்க, உஷாராக இருங்க மக்களே. இது ஆட் விளம்பரம் மூலயமாவே நிறைய இப்போ விழிப்புணர்வு video போடுறாங்க. ஆட் மூலயமா சொல்கிறாங்க, நியூஸ் மூலயமா சொல்கிறாங்க, சைபர் கிரைம் மூலயமா சொல்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் மூலயமா சொல்கிறாங்க, ஸோ போலீஸ் ஸ்டேஷன் அவங்க மூலியமாகவும் சொல்கிறாங்க. அப்படி இருந்துமே ஏமாற்றங்கள் இருந்து கொண்டே தான் இருக்குது. நூற்றி எண்பத்தி ஆறு முறை, நூற்றி எண்பத்தி ஏழு ஒன்று இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் இந்த till date two thousand twenty four இயர்ஸ்லேருந்து two thousand twenty six, அதாவது இப்போ வரப்போகுது ஜனவரி கூட அடுத்தது, இப்போ நவம்பர் நடக்குது, டிசம்பர், அடுத்தது ஜனவரி. ஸோ இதேமாரியே ஃபேக் ஆனது நிறைய போய் பணம் மோசடி நிறைய பறிமுதல் பண்ணுறாங்க, உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க, உங்களை digital arrest பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்க பணத்தெல்லாம் கறந்துருவாங்க. நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த பதிவை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் காமிங்க. இந்த பதிவை பார்த்துட்டு அவங்க பி அலர்ட்டட் அலர்ட். ஏன் வந்து சொல்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வீட்டில் இருப்பாங்க, அவங்க தான் எல்லாம் மொபைல் ஸ்மார்ட் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த கால் வரலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், தென் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க, what ever யாராக இருந்தாலும் ஏமாற்றலாம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இந்த முதியோர்கள்லாம் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியாது, அவங்களையும் வந்து ஏமாற்றலாம். அதனால தான் இந்த வீடியோவை நான் வந்து share பண்ணுறேன். உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் பி அலர்ட், விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் என்னோடய கான்செப்ட். நான் அதான் மக்களே உஷாராக இருங்க. ஸ்ரீலடு காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ இது எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு கேஷுவலாக சில பேர் சொல்லுவீங்க. தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணி விடுங்க. என்னுடைய பதிவை பொறுத்த வரைக்கும் நான் சேனல் ஆரம்பித்தது யாருக்கெல்லாம் தெரியலையோ, பெண்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அவங்க பார்த்து அவங்க அலர்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் ஏமாறக்கூடாது. ரெண்டே பேர் உலகத்தில் ஏமாறுறவங்க, ஏமாத்துறவங்க. நாம் ஏமாந்து போகக்கூடாது. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு எந்த பலனும் இல்லை. முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் கவனிக்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், சரியா? சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.